வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஜெயிலில் கைதிகளுக்குள் மோதல், பலத்த காயத்துடன் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதி. வாக்கு எண்ணிக்கை மையத்தில் மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு. வாக்கு எண்ணிக்கை நாளில் மதுக்கடைகளை மூட உத்தரவு. பெண்ணின் வீடியோவை ஆபாசமாக சித்தரித்து யூடியூபில் பதிவேற்றம், விருதுநகர் இளைஞர் கைது. இனி விரிவான செய்திகள். காரைக்காலில் உள்ள கிளைச்சிறையில் கைதிகளுக்கு இடையே ஏற்பட்ட மோதல், ஒரு கைதிக்கு பலத்த காயத்துடன் காரைக்கால் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள கிளை சிறை சாலையில் இன்று அதிகாலை தண்டனை கைதியான பிரதீஷ், அமலன், ஆறுமுகம் என்ற மூன்று கைதிகளுக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. இதில் புதுச்சேரியை சேர்ந்த கைதிகள் பிரதீஷ் மற்றும் அமலன் இருவரும் சேர்ந்து காரைக்கால் பகுதியை சேர்ந்த ஆறுமுகம் என்கிற கைதியை சமையலறையில் பால் காய்ச்சும் போது ஏற்பட்ட வாய் தகராறு முற்றிய காரணத்தால் சமையலறையில் இருந்த டம்ளர் கொண்டு பிரதீஷ் ஆறுமுகத்தை பலமாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் ஆறுமுகம் பலத்த காயமடைந்து காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதனை அடுத்து பிரதீஷ் மற்றும் அமலன் மீது காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சிறைச்சாலையிலேயே கைதிகள் ஒருவருக்கு ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவத்தால் கைதிகளுக்கு இடையே பெரும் அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் ஐந்து மையங்களில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளதாகவும், வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் நாளன்று அனைத்து மதுபான கடைகளையும் மூட உத்தரவிடப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி வழுதாவூர் சாலையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான குலோத்துங்கன், புதுச்சேரியில் ஐந்து மையங்களில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளதாகவும் இதற்காக ஆயிரத்தி இரண்டு அதிகாரிகள் பணியில் அமர்த்தப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
மேலும் அனைத்து வாக்கு எண்ணும் மையங்களிலும் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த அவர், வாக்கு எண்ணிக்கை நாளான ஜூன் நான்காம் தேதி அனைத்து வகை மதுபான கடைகளையும் மூட உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும், காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கி மாலை ஏழு மணி வரை நடைபெறும் என்றார். வாக்கு எண்ணும் மையத்திற்குள் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை உள்ளவர்கள் மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என்றும், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பதிவான வாக்குகள் மூன்று சுற்றுகளாக வாக்கு எண்ணப்படும் என்றார். மேலும் வாக்கு எண்ணும் மையங்களை சுற்றி துணை ராணுவ படையினர் மற்றும் எட்நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளார்கள் என்றும் குலோத்துங்கன் தெரிவித்தார்.
பாண்டிச்சேரியில் ரெண்டு இடத்துலையும் Women's Engineering College and Motilal Nehru Government Polytechnic காலேஜ்லையும், Karaikal and Yanam and Mahe, so டோட்டலாக மொத்தம் அஞ்சு இடத்துல இந்த கவுண்டிங் நடக்க போகுது. ஸோ அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே நாங்கள் முடிஞ்சிருச்சு. கவுண்டிங் ஹாலுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ், ஸோ உள்ளார இருக்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா கவுண்டிங் ஹால்லையுமே three sixty degree C C T V coverages இருக்குது, வீடியோகிராஃபி பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக பாண்டிச்சேரி மொத்தமாக, பாண்டிச்சேரி யூடி மொத்தமாக ஆயிரத்தி ரெண்டு அஃபிஷியல்ஸ் வந்து இந்த கவுண்டிங் இதில் வந்து யூஸ் ஈடுபட போகிறாங்க. இந்த கவுண்டிங் ஹால்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம மூன்று அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டில் இருக்க ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் வந்து பெடஸ்ட்ரியன் ஜோன்ஸ், அங்கே எந்த வெஹிக்கிள்ஸும் எதுவுமே அலோ அலௌடு இல்லை. ஸோ அதுக்கு இருக்கிறது வந்து ஒரு மூன்று அடுக்கு பாதுகாப்பு இருக்குது. அவுட்டர் மோஸ்ட் இதில் வந்து நம்ம ஸ்டேட் போலீஸ் வந்து இருப்பாங்க. ஸோ ரெண்டாம் அடுக்கு பாதுகாப்பில் வந்து ஸ்டேட் ஆர்ம்டு ஃபோர்ஸ் இருப்பாங்க. ஸோ இன்னர் பெரிமீட்டர்ஸ் அங்கே வந்து நம்ம மத்திய பாதுகாப்பு படையினர் வந்து காவலுக்கு ஈடுபட போகிறாங்க. ஸோ இது போல் ஒரு மூன்று அடுக்கு பா பாதுகாப்பு இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையும் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் வந்து டிப்ளாய் பண்ணியிருக்கோம். ஸோ லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸ்க்காக. ஸோ நம்ம தேர்தல் முடிஞ்சு ஒவ்வொரு ரவுண்ட்ஸாக உடைய தேர்தல் நிலவரத்தோடைய முன்னாடி தெரிவிக்கிறதுக்காகவும் தேவையான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம்.
புதுச்சேரியை சேர்ந்த பெண் யூடியூபில் ரெக்கார்ட் செய்த வீடியோ மற்றும் ஆடியோக்களை ஆபாசமாக சித்தரித்து தனது சேனலில் பதிவேற்றம் செய்த விருதுநகர் பகுதியைச் சேர்ந்த வாலிபரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பந்தல் கிராமத்தை சேர்ந்தவர் பி கே விஜய் என்கிற துர்க்கைராஜ். இவர் கடந்த நான்கு ஆண்டுகளாக evil love edits, evil love songs என்கிற யூடியூப் சேனல் நடத்தி வருகிறார். அவரது சேனலில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பின்தொடர்ந்து வருகின்றனர். அவர் தனது சேனலை பின்தொடரும் பெண்களை தொடர்பு கொண்டு புதியதாக யூடியூப் சேனல் தொடங்குவது எவ்வாறு, ஏராளமானோரை பின்தொடர செய்வது எவ்வாறு என கூறி பேசி பழகி வந்துள்ளார். இந்த நிலையில் புதுச்சேரியை சேர்ந்த ஒரு பெண் யூடியூப் சேனல் மூலம் அவருடன் பேசி பழகியுள்ளார். இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த சில நாட்களாக அந்த பெண் அவருடன் பேசுவதை நிறுத்திக் கொண்டார். இதில் ஆத்திரமடைந்த துர்கைராஜ் அப்பெண் ரெக்கார்ட் செய்த வீடியோ மற்றும் ஆடியோக்களை ஆபாசமாக சித்தரித்து தனது சேனலில் பதிவேற்றம் செய்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த பெண் இது தொடர்பாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வந்த நிலையில் மதுரையில் பதுங்கியிருந்த அவரை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்தனர். தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் துர்கைராஜ் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் அநாகரிகமான வார்த்தைகளாலும் பெண்மையை களங்கப்படுத்தும் விதமாகவும் பதிவு செய்து பேசி பதிவேற்றம் செய்துள்ளதாகவும், தமிழக முதலமைச்சரை அநாகரிகமான வார்த்தைகளால் திட்டி காவல்துறை மூலம் முடிந்தால் கைது செய்து பாருங்கள் என்று சவால் விடும் விதமாக பேசிய வீடியோ பதிவு செய்ததும் தெரியவந்தது. தொடர்ந்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவரை காலாப்பட்டில் உள்ள மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற இருதய ஆண்டவர் பசிலிக்கா பேராலயத்தின் நூற்றி பதினேழாம் ஆண்டு பெருவிழாவை புதுச்சேரி கடலூர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் கொடியேற்றி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி நகர பகுதியில் தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா பேராலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் நூற்றி பதினேழாம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் புதுச்சேரி கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட், மீரட் மறைமாவட்ட பேராயர் பாஸ்கர் ஏசுராஜ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆண்டு பெருவிழா கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கொடிமரம் அருகே சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கொடிமரத்தில் ஆண்டு பெருவிழா கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஆடம்பர தேர்பவனி வருகின்ற ஒன்பதாம் தேதி செங்கல்பட்டு மறைமாவட்ட ஆயர் நீதிநாதன் தலைமையில் நடைபெற உள்ளது.
எம் நிறைவும் மாற்றம் செய்வோம் தாளம் எல்லாமே உந்தன் பாதம் வைத்தே உமக்கு மூலகாளும் அரசரே.
புதுச்சேரியில் உள்ள வாக்கு எண்ணும் மையங்களில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியரும் புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான குலோத்துங்கன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வரும் ஜூன் நான்காம் தேதி நாடு முழுவதும் நடைபெற உள்ளது. புதுச்சேரியில் முப்பது சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு பாராளுமன்ற தொகுதி உள்ள நிலையில் ஐந்து வாக்கு எண்ணும் மையங்களில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. வாக்கு எண்ணிக்கையை முன்னிட்டு புதுச்சேரி வாக்கு எண்ணும் மையங்களில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியரும் புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான குலோத்துங்கன் வாக்கு எண்ணும் மையங்களை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள அரசு பெண்கள் பொறியியல் கல்லூரி மற்றும் மோதிலால் நேரு பாலிடெக்னிக் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் மையங்களை பார்வையிட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அங்கு அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் அறைகள், அமைக்கப்பட்டுள்ள மேஜைகள், சிசிடிவி கேமராக்கள், முகவர்களுக்கான இருக்கைகள், அங்கு செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்ட விஷயங்களை பார்வையிட்டார்.
மேலும் வாக்கு எண்ணும் நாளன்று வளாகத்தின் அனைத்து பகுதிகளிலும் குடிநீர் வசதி ஏற்படுத்தவும், எந்த சூழ்நிலையிலும் மின்சாரம் தடையில்லாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவிட்டார். காரைக்காலில் பதிமூன்று வயது சிறுவனை கழுத்தை அறுத்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் பதினேழு வயது சிறுவனின் தாய்க்கு சம்பந்தம் இல்லை, இருந்தாலும் விசாரித்து வருகின்றோம் என மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த நிரவி பகுதியில் இருபத்தி ஆறாம் தேதி மாலை பதிமூன்று வயது சிறுவன் கழுத்தை அறுத்து கொலை செய்த வழக்கில் பதினேழு வயது சிறுவனின் செல்போன் எண்ணை வைத்து அவர் மயிலாடுதுறையில் உள்ளதை அறிந்து அங்கு சென்ற பதினேழு வயது சிறுவனை கைது செய்து காரைக்கால் சிறார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புதுச்சேரி சிறார் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த நிலையில் காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பதிமூன்று வயது சிறுவன் கொலை செய்யப்பட்ட போது வீட்டில் சிறுவனை கொலை செய்த பதினேழு வயது சிறுவனின் தாய் இல்லை, அதனால் தாய்க்கு சம்பந்தமில்லை என்றும் இருந்தாலும் தொடர்ந்து தாயிடம் விசாரித்து வருகின்றனர். மேலும் இதுபோன்று சிறுவர்கள் நிலை தடுமாறுவதற்கு கல்வியில் இடைநிற்றலும் போதைப் பொருளும் ஒரு காரணம். அதை காவல் நிலையம் வாரியாக கணக்கெடுத்து அத்தகைய சிறுவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள், விளையாட்டு போட்டிகள், தொழில் பயிற்சிகள் நடத்த உள்ளோம். இது மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் வரும். அதேபோல் காரைக்காலில் போதைப் பொருட்களை ஒழிக்க போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர் என்று அவர் தெரிவித்தார். நடிகர் சூரி நடித்து வெளியான கருடா திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்து தலைமை நற்பணி மன்றம் சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி மேலதாளத்துடன் கொண்டாட்டம். முன்னணி நடிகர்கள், பிரபல நடிகர்கள் திரைப்படம் வெளியாகும் பொழுது அவர்கள் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி பாலாபிஷேகம், சில சமயங்களில் பீரபிஷேகங்கள், அன்னதானம் வழங்கி கொண்டாடுவார்கள். அந்த வகையில் காமெடி நடிகராக இருந்து நடிகராக முன்னேறி உள்ள நடிகர் சூரி நடித்த கருடா திரைப்படம் நாடு முழுவதும் வெளியானது. அதேபோன்று புதுச்சேரியில் ஐந்து திரையரங்குகளில் திரையிடப்பட்டுள்ளது. இதனையொட்டி கருடா திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்து புதுச்சேரி சூரி தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் பல்வேறு கொண்டாட்ட நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி சூரி கட்டவுட்டிற்கு மாலைகள் அணிவித்தும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கி மேலதாளத்துடன் கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து திரைப்படம் பார்க்க வந்தவர்களுக்கு ஐந்து வகையான சாதம் என அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுவை மாநில நடிகர் சூரி தலைமை நற்பணி இயக்கம் சார்பாக புதுவை மாநில தலைவர் தன்ராஜ், செயலாளர் சந்தோஷ் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் கோவிலின் பூட்டை உடைத்து அம்மன் கழுத்தில் இருந்த தங்க தாலி மற்றும் உண்டியலில் இருந்த பணத்தை திருடிச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட கே சி நகர் பகுதியில் ஸ்ரீ பவானி அம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தை இன்று காலை பூஜை செய்ய கோவில் நிர்வாகி திறக்க வந்தபோது கோவிலின் பூட்டு உடைக்கப்பட்டு இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் கோவிலின் உள்ளே சென்று பார்த்தபோது அம்மன் கழுத்தில் அணிவிக்கப்பட்டிருந்த மூன்று கிராம் தங்கத்தாலி மற்றும் உண்டியலை உடைத்து பணம் திருடப்பட்டது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து திருட்டுச் சம்பவம் தொடர்பாக உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ள நிலையில் போலீசார் திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வெயிலின் தாக்கத்தினால் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு வரும் பதினோராம் தேதி வரை கோடை விடுமுறையை நீடித்து பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியில் கோடை வெப்பத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அக்னி வெயிலின் தாக்கம் முடிந்த பிறகும் வெயிலின் தாக்கம் குறையவில்லை. இதனால் பகல் நேரங்களில் பொதுமக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி கிடக்கின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் பள்ளி மாணவர்களுக்கான கோடை விடுமுறையை நீட்டித்து பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அதன்படி புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளும் வரும் ஐந்தாம் தேதி விடப்பட்டிருந்த விடுமுறையை பதினோராம் தேதிக்கு நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது. பனிரெண்டாம் தேதி மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆரோவில் அமைப்பின் அறுபத்தி ஏழாவது நிர்வாக குழு கூட்டம் மற்றும் சர்வதேச ஆலோசனை குழு கூட்டம் ஆரோவில் அலுவலகத்தில் நடைபெற்றது. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், ஆரோவில் நிர்வாக செயலாளர் அமைப்பின் செயலர் ஜெயந்தி ரவி மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு ஆரோவில் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து விவாதித்தனர். மேலும் ஆரோவில் வந்தடைந்த துணைநிலை ஆளுநரை ஆரோவில் செயலர், விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் நிர்வாக குழுவினர் சிறப்பாக வரவேற்றனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஜெயிலில் கைதிகளுக்குள் மோதல், பலத்த காயத்துடன் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதி. வாக்கு எண்ணிக்கை மையத்தில் மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு. வாக்கு எண்ணிக்கை நாளில் மது கடைகளை மூட உத்தரவு. பெண்ணின் வீடியோவை ஆபாசமாக சித்தரித்து யூடியூபில் பதிவேற்றம், விருதுநகர் இளைஞர் கைது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.